கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோதை ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக குமரியின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க விதிக்கப்பட்ட தடை 8வது நாளாக நீடிக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை கொட்டி தீர்த்து வந்தது. இதனை அடுத்து வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்ததைத் தொடர்ந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சிற்றார் அணையில் இருந்து உபரி நீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் கோதை ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி குமரியின் குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் குளிக்க 8வது நாளாக இன்றும் தடை நீடிக்கப்பட்டுள்ளது. இதனால் வார விடுமுறை சனிக்கிழமை அருவியில் குளிக்க வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் தடுப்பு வேலிகள் பக்கம் நின்று செல்ஃபி மற்றும் குழு புகைப்படம் மட்டும் எடுத்து சென்றனர்.